வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? உட்காருங்கள் சார் என்று நடன சபாபதி உபசரித்தவர், காப்பி சாப்பிட்டீர்களா என்றார். காப்பியா? அதற்கேது ருச்சி? வந்தவனை வா என்று வரவேற்க ஆள் இல்லாமல் அக்கா தங்கைகளின் விவாதம்தான் அதைவிட ருசியாக இருந்தது. உள்ஹாலிலிருந்து அந்த அக்கா ஏன் வெளியில் தலையை நீட்ட மாட்டேன் என்கிறாள். குரல் மட்டும் அந்த கோபத்திலும் இனிமையாக கேட்டது. உருவமும் அவனுக்கு தெரியும். பெயரும் யாமினி என்று தெரியும். புகைப்படம்தான் அவனுக்கு வந்ததே. யாமினி என்று குரல் கொடுத்தார் நடன சபாபதி. யாமினி உள்ளிருந்து வெளியில் வந்தாள். யாமினி, இவர் நமது நாகமணி சாரின் சிநேகிதராம். அவரை பார்க்க வந்திருக்கிறார். மாடியில் அவர் சாதகம் முடிந்ததும் அழைத்துச் செல். உன் தங்கைக்கு சமத்து போதாது. அவருக்கு எது இடைஞ்சல் என்பதெல்லாம் அறியாதவள். யாமினி வந்தவருக்கு வணக்கம் செலுத்தினாள். உள்ளுக்குள் ஒரே எரிச்சல். நேற்று ராத்திரி மாடிக்கு குடி வந்தவருக்கு அதற்குள் சிநேகிதர்கள் வேறு வர ஆரம்பித்து விட்டார்களா? இன்னும் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வேறு பாக்கி போலும். அதே நேரம் மாடியில் நாகமணியின் வீணை வாசிப்பு நின்றது. அப்பா, சாதகம் முடிந்தது போல இருக்கிறது. சார் ரொம்ப நேரமாக காத்திருக்கிறார். மாடிக்கு கூட்டி போகிறேன் என்ற பகவத்கீதா வந்தவனுக்கு வழிகாட்டியவாறு மாடிக்கு அழைத்துச் சென்றாள். அப்பா போட்ட கடிதம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என நினைக்கிறேன் என்று சிரித்தாள். அப்பா போட்ட கடிதமா? அப்பா பேரில் போட்ட கடிதமா? மூக்கின் மேல் விரலை வைத்த பகவத்கீதா, நீங்கள் மிகவும் கெட்டிக்காரர், சரியாக ஊகித்து விட்டீர்களே என்றவள், இன்னும் பல விஷயங்களை இந்த வீட்டில் நீங்கள் ஊகிக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு திடீரென்று ஒரு வீணைக்காரரை நண்பராக்கி திணற வைத்து விட்டேன். மன்னித்துக் கொள்ளுங்கள். சற்று நேரம் மாடியில் இருந்துவிட்டு நீங்கள் பிறகு கீழே செல்லலாம் என்றாள். ஏன் அந்த வீணைக்காரரை நான் பார்க்கக்கூடாதா? நிஜமாகவே அவரை நான் என் நண்பராக்கி கொள்ளக்கூடாதா என்ன? சிரித்தான் அவன் கவர்ச்சியாக. தாராளமாக என்றாள் பகவத்கீதா. அவள் மனதில் மிகப்பெரிய நிம்மதி ஏற்பட்டது. இவ்வளவு புத்திசாலித்தனமானவன் கட்டாயம் யாமினிக்கு மிகவும் பொருத்தமானவன். என்னுடைய சாய்ஸ். பின்னர் சும்மாவா? வீணை சார் என்று குரல் கொடுத்த பகவத்கீதா, உங்களுக்கு ஒரு நண்பரை அழைத்து வந்திருக்கிறேன் என்றவாறு நாகமணியின் அறைக்குள் நுழைந்தாள். அவளைத் தொடர்ந்து சம்பத்குமாரும் உள்ளே நுழைந்தான். விரிப்பின் மீது வீணை இருந்தது. அருகில் இருந்த நாகமணி வந்த வாலிபனை தலை முதல் கால் வரை பார்த்தவன், நமஸ்காரம், தயவு செய்து வெளியில் போய் ஷூக்களை கழற்றி போட்டுவிட்டு வருகிறீர்களா? இது வாத்தியம் இருக்கும் இடம் என்றான். ஓ சாரி என்று சமாளித்துக் கொண்டாலும் சம்பத்குமாரின் முகத்தில் ஒரு சுளிப்பு கன நேரத்துக்கு மின்னல் போல் மின்னி மறைந்தது.
நாற்காலியில் உட்கார்ந்து சம்பத்குமார் ஷூவின் நாடாக்களை அவிழ்த்து கொண்டிருந்தான். பகவத்கீதா அங்கு வந்து, அக்காவை நீங்கள் நன்றாக பார்த்தீர்களோ? கண்ணை சிமிட்டிக்கொண்டே கேட்டாள். அவன் சிரித்தவாறே, நான் இங்கே சரியாக பார்த்தேன். பார்த்ததை விட குரலைத்தான் கேட்டேன். ஆமாம், உங்கள் அக்கா கொஞ்சம் கோபக்காரரோ என்னவோ உங்களை வறுத்து கொண்டிருந்தார்களே என்றான். பகவத்கீதா சே சே என்று இளம் அசட்டை தன் முகத்திலிருந்து துடைத்து கொண்டு, சார் ப்ளீஸ் ஒரு நிமிடம், இப்படி கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா? அப்போது சரியாக பார்க்கவில்லையானால் இப்போதாவது சரியாக பார்த்து கொள்ளுங்கள். கீழே ஹாலில் யாமினியும் அப்பாவும் பேசிக் கொண்டிருந்தனர். யாமினி தந்தைக்கு காப்பியை தந்தவள், அப்பா என்ன நீங்கள் வீணைக்காரர் சொன்னார் என்றாலும் இப்படி பனியிலே வெளியிலே போய்விடுவதா? உங்களுக்கு உடம்புக்கு ஆகுமா? அவருக்கு சாதகம் முக்கியமாக இருக்கலாம், உங்கள் உடல்நிலை எங்களுக்கு முக்கியம் என்றாள். நடன சபாபதி சிரித்தார். சரியான குழந்தை நீ. அவர் வந்த பிறகு நான் எவ்வளவு தெம்பாக இருக்கிறேன் உனக்கே தெரிகிறதல்லவா? இவ்வளவு உற்சாகமாக நான் இருந்ததுண்டா? அதை அவளால் மறுக்க முடியாதுதான். அதற்கென்று அவனுக்கு அளவுக்கு மீறி அப்பா இடம் கொடுப்பதையும் அவளால் பொறுக்க முடியாது. மாடியில் இருந்தவாறு அக்காவின் பெருமைகளை சம்பத்குமாருக்கு பகவத்கீதா அளந்து கொண்டிருந்தாள். வந்தவன் மிகவும் கெட்டிக்காரனாகவும் படித்தவனாகவும் நாகரிகமானவனாகவும் இருக்கிறானே, அக்காவை பற்றி என்னவெல்லாம் சொன்னால் அவன் மனத்துக்கு பளிச்சென்று பிடிக்கும் என்று பகவத்கீதா யோசித்துக் கொண்டிருந்தாள். கீழே இருந்து அப்பாவின் குரல், பகவத் பகவத் என்று அவளை அழைத்தது. இதோ வந்தேனப்பா என்று குரல் கொடுத்த பகவத்கீதா, நீங்கள் அந்த ரூமுக்கு போக வேண்டாம், இங்கேயே இருங்கள் என்று சொல்ல நினைத்தாள். ஆனால் அதற்குள் அறைக்குள்ளிருந்து நாகமணி வீணையை உரையிலிட்டு மூடி எடுத்து வைத்துவிட்டு வெளியே வந்தான். ஷூவை கழற்றி கொண்டிருந்த சம்பத்குமாரை பார்த்து, தங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்து விட்டேனோ, ஷூக்களை கழற்றிவிட்டு வரும்படி? பரவாயில்லை, நானே இங்கு வந்து விட்டேன் என்றவன் பகவத்கீதாவை பார்த்து, நண்பர் யார் என்று எனக்கு சொல்லவில்லையே நீ என்றான். அதாவது வந்து என்ற பகவத்கீதா, அப்பாவுக்கு மிக வேண்டியவர். கீழே உட்கார்ந்திருந்த போது உங்கள் வீணையின் ஓசை கேட்டது, உங்களை பார்க்க விரும்பினார், வேறொன்றும் இல்லை என்றாள். அதற்குள் கீழே இருந்து அப்பாவின் குரல் பகவத் பகவத் மீண்டும் அழைத்தது. இதோ வந்தேனப்பா என்ற பகவத்கீதா சம்பத்குமாரிடம், நீங்களும் வீணை சாரும் பேசிக் கொண்டிருங்கள், இதோ நான் கீழே போய்விட்டு வருகிறேன் என்று பரபரத்தாள். அவளது பரபரப்பை கவனித்த நாகமணி அப்போதுதான் ஞாபகம் வந்தவனாக, இங்க பார், ஒரு நிமிடம் நில், படி இறங்க போனவள் ஏன் இப்படி இவர் பிரேக் போடுகிறார் என்று நின்றாள். நாகமணி சிரித்தவாறு, இவ்வளவு பரபரப்பாக மாடி இறங்க வேண்டாம், அப்புறம் உன் அக்கா காலில் வெந்நீர் கொட்டி கொண்ட மாதிரி நீ படியில் உருண்டு வைப்பாய் என்றவன், எப்படி இருக்கிறது அக்கா கால், இங்கு மிக எரிந்திருக்குமே என்று வினவினான். சம்பத்குமாருக்கு இதை கேட்க சுருக்கென்றிருந்தது. இந்த வீணைக்காரன் யார்? இவனுக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அக்காவை பற்றி அக்கறையாக விசாரிக்கிறானே. கீழே படிகளில் வேகமாக இறங்கி வந்த பகவத்கீதாவை நடன சபாபதி கோபித்துக் கொண்டார். ரொம்ப நன்றா இருக்கிறதம்மா, வந்தவருக்கு ஒரு காப்பி கூட தரவில்லை போலிருக்கிறது. இதோ கொண்டு போகிறேன் அப்பா என்று ஒரு சுழல் சுழன்று சமையல் கட்டுக்கு திரும்பினாள். லபக்கென்று அவளை வழியில் யாமினி பிடித்து கொண்டாள். எனக்கு பதில் சொல்லாமல் அப்படியே நழுவி விடலாம் என்று பார்க்கிறியா? மாடிக்கும் கீழுக்கும் என்னவோ நாடகம் ஆடுகிறாயே. இரட்டை பின்னலில் ஒன்று அக்காவின் கையில் சிக்க பகவத்கீதா சரியாக மாட்டிக்கொண்டவள் சமாளித்துக் கொண்டு சிரித்தாள். நான் எங்க நழுவினேன்? நானாக வந்து சொல்கிறேன் என்று சொல்லவில்லையா? உன்னுடைய அபத்தமான விளம்பரத்துக்கு நீயே மறுபடி மறுப்பு விளம்பரம் ஒன்று கொடுக்கிறவரை உன்னை நான் விடப்போவதில்லை. என்னது மறுப்பு விளம்பரமா? பகவத்கீதா சிரித்தாள். தலைக்கு மேலே சான் போய் முழம் கூட போய்விட்டது. என்ன சொன்னாய்? உண்மையைத்தான் சொல்கிறேன். போன வாரமே கொடுத்தேன் விளம்பரம். இதுவரை ஐம்பது தபாலுக்கும் அதிகமாக வந்துவிட்டதே. அதிர்ந்து போனாள் யாமினி. என்னது, ஐம்பது தபால் வந்துவிட்டதா? அதுல செலக்ட் கூட செய்து விட்டேன். திகைத்து போனாள் யாமினி. செலக்ட் செய்து விட்டியா? உன் திமிருக்கு அளவே இல்லை போலிருக்கிறதே. கொஞ்ச நேரம் போனால் பெண் பார்க்க ஆளே வரப்போகிறான் என்று கூட சொல்லுவாய். கரெக்ட், ஆள் வரப்போகிறானாவது வந்தாகிவிட்டது. திடுக்கிட்டு போனாள் யாமினி. என்னடி கழுதை சொல்கிறாய்? இதயம் படபடக்க யாமினி கேட்டாள். பகவத்கீதா அவளுடைய கோபத்தை பற்றி நடுங்கவில்லை. எல்லாவற்றையும் சொல்லிவிடுவது என்று தீர்மானித்து விட்டாள். ஆள் வந்ததோடு மட்டுமல்ல, உன்னை பார்க்கவும் பார்த்தாகிவிட்டது. பகீர் என்றது யாமினிக்கு. என்னடி உளறுகிறாய்? ஒரு உளறலும் இல்லை. சற்று முன் டாக்ஸியில் வந்து இறங்கிவிட்டு இப்போது மாடியில் நாகமணியை பார்க்க போயிருக்கிறாரே, அவர்தான் சாட்சாத் பிள்ளையாண்டான். பெயர் சம்பத்குமார். ராஞ்சியில் காஸ்ட் அக்கவுண்டன்ட். ஆள் வெறும் அழகர் மட்டுமல்ல, கெட்டிக்கார ஆசாமி. வந்தவனை யாமினி சரியாக கூட பார்க்கவில்லை. உயரமாக கோட்டும் சூட்டும் கலையாத தலையுமாக யாரோ வந்த மாதிரி இருந்தது. அப்பா அவனை கூப்பிட்டு அழைத்து போக சொன்னபோது கூட அவள் அவனை நேருக்கு நேர் நன்றாக பார்க்கவில்லை.
தன்னை அவன் பார்த்தபோது என்ன பண்ணி கொண்டிருந்தோம், எப்படி நின்று கொண்டிருந்தோம், என்ன பேசினோம்? இந்த பகவத் அநியாயக்காரி இப்படியா கொஞ்சம் கூட முன்னெச்சரிக்கை கொடுக்காமல்? அக்கா, பையன் எவ்வளவு கம்பீரம் பாத்தியா? தேவானந்த் தலை மாதிரி கிராப். நான் கூட யாரோ சினிமா நடிகன் தான் என்று நினைத்து விட்டேன். எனக்கு என்ன குறை என்றால், பெண் பார்க்க வந்தவனுக்கு சம்பிரதாயப்படி பஜ்ஜி சொஜ்ஜி என்று எதுவும் தராவிட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு காப்பி கூட தராமல். நான்சென்ஸ்! என்னை யாரும் பொண்ணும் பார்க்க வேண்டாம், ஆணும் பார்க்க வேண்டாம் சீறினாள் யாமினி. வந்த ஆளை நீ என்ன பதில் சொல்லி அனுப்புவியோ? எனக்கு கல்யாணமும் வேண்டாம், இன்னொன்னும் வேண்டாம். அப்படியே நான் பண்ணிக்கிறதா இருந்தாலும் முந்திரி கொட்டையா நீ செலக்ட் செஞ்சவனே செஞ்சுக்க மாட்டேன், தெரிஞ்சுக்கோ. ப்ளீஸ் அக்கா, ஒரேடியா இப்படி சொல்லிட்டா எப்படி? மிஸ்டர் சம்பத்குமாருக்கு என்ன குறை? அவர் மாதிரியான லட்சிய புருஷன் கிடைத்தது உனக்கு அதிர்ஷ்டம் என்று நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? சந்தோஷப்பட்டாய் அல்லவா? இப்போ அழு. யாமினி கைகடிகாரத்தை பார்ப்பதற்கும் நடன சபாபதி பூஜை அறையிலிருந்து வெளியில் வருவதற்கும் சரியாக இருந்தது. என்னம்மா யாமினி, உனக்கு பரீட்சைக்கு நேரமாகவில்லையா என்றார். இதோ கிளம்பிக் கொண்டே இருக்கிறேன் என்ற யாமினி ட்ரெஸ் செய்து கொள்ள துவங்கினாள். போர்டிகோவுக்கு இறங்கி யாமினி காரை ஸ்டார்ட் செய்தாள். அவளுடைய அருமையான காருக்கு அவள் மீது என்ன கோபமோ ஸ்டார்ட் ஆக மறுத்தது. காரின் தொடர்ந்த உருமலையும் ஸ்டார்ட் செய்ய முயற்சி செய்யும் மகளையும் பார்த்த நடன சபாபதி, என்னம்மா ஸ்டார்ட் ஆக மாட்டேன் என்கிறதா? நீ வேண்டுமானால் டாக்ஸியில் புறப்படேன், உனக்கு நேரமாகிவிட்டதே. செங்குப்தா, ஒரு டாக்ஸி கூட்டி வா என்றார். டாக்ஸியை கூட்டி வர புறப்பட்ட செங்குப்தா திரும்பி வந்து, மாஜி மாஜி, எங்கும் டாக்ஸி கிடைக்கவில்லை, இதோ இங்கேயே ஒரு டாக்ஸி நிற்கிறதே என்றான். சற்று தூரத்தில் மரத்தடியில் வெயிட்டிங்கில் இருந்த டாக்ஸியை காட்டி. சற்று முன்னர் சம்பத்குமார் வந்து இறங்கிய டாக்ஸி அது. வெயிட்டிங்கில் இருக்கிறது என்று நொடிப்பொழுதில் ஊகித்தவள் பகவத்கீதா தான். ஆமாம் அப்பா, இந்த ஆபீஸ் நேரத்தில் எங்கும் டாக்ஸி கிடைக்காது என்றவள் புது உற்சாகம் பீறிட்டு கிடுகிடுவென்று மாடி ஏறினாள் விரைந்து. தங்கை எதற்காக அப்படி உற்சாகமாக மாடி ஏறுகிறாள் என்பதை யாமினியும் ஊகித்து விட்டாள். ஏ பகவத், பகவத், நீ சும்மா இருக்க மாட்டாய் என்று அவள் சொன்னதை பகவத்கீதா காதிலே போட்டுக்கொள்ளவில்லை. மாடியில் சம்பத்குமார் நாகமணியுடன் சோபாவில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தான். உங்களை வெகு நேரம் காக்க வைத்து விட்டேன் என்ற பகவத்கீதா, நீங்கள் வந்த டாக்ஸி காத்திருக்கிறது போல் இருக்கிறதே, அதை வேண்டுமானால் அனுப்பிவிடலாமா என்றாள். இல்லை, இதோ புறப்பட வேண்டியதுதான் என்று சம்பத்குமார் கிளம்பினான். புறப்படும் முன் நாகமணியை கைகுலுக்கி, ஒரு பெரிய மேதையை இன்று சந்தித்ததில் எனக்கு திருப்தி, வருகிறேன் என்று விடை பெற்றான்.
மாடியில் இறங்கும் போதே பகவத்கீதா, நீங்கள் என் அக்காவுக்கு சிறிய உதவி ஒன்று செய்ய வேண்டும். காரோ ரிப்பேர், டாக்ஸியோ கிடைக்கவில்லை, அக்காவுக்கோ பரீட்சை. நீங்கள் வந்த டாக்ஸிலேயே தயவு செய்து அக்காவை அவளுடைய காலேஜில் டிராப் செய்துவிட்டு போக முடியுமா என்றாள். தாராளமாக என்றான் அவன் மகிழ்ச்சியுடன். தான் பார்க்க வந்த பெண்ணுடன் தனியே பேசுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்ததில் அவனுக்கு மிக திருப்தி. டாக்ஸிக்குள் ஏறுவதற்கு யாமினிக்கு மிக கூச்சமாக இருந்தது. ஆனால் வேறு வழி இல்லை. அவனை யார் என்று பகவத்கீதா சொல்லி தொலைக்காமல் இருந்தால் அவளுக்கு இந்த கூச்சமும் நாணமும் ஏற்பட்டிருக்காது. பின் சீட்டில் யாமினி அமர முன் சீட்டில் அவன் ஏறிக்கொண்டான். பகவத்கீதா வழக்கத்தை விட மிக உற்சாகமாக, Yamini tata, see you, bye bye என்று கையை ஆட்டினாள். டாக்ஸி புறப்பட்டது. கையில் புத்தகம் இருந்தாலும் யாமினியின் பார்வை முன்சீட்டில் இருந்த சம்பத்குமாரின் மீது தற்செயலாக சென்றது. தங்கைதான் இப்படி மடத்தனம் செய்தான் என்றால் இவனாவது சற்று நன்றாக விசாரித்து கொண்டு வரக்கூடாதா? யாமினியின் பக்கம் திரும்பியவன், என் மீது தங்களுக்கு கோபமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் தங்கையின் கடிதங்களை நான் நிஜமென்று நம்பி வந்துவிட்டேன். இன்னும் கொஞ்சம் விசாரித்து கொண்டு நான் வந்திருக்கலாம், என்னை மன்னியுங்கள் என்றான். யாமினி இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவன் மிகவும் பண்பாட்டுடன் அப்படி பேசியது அவளுக்கு பிடித்திருந்தது. உங்கள் தவறு இதில் ஒன்றுமில்லையே, சொல்லப்போனால் உங்களுக்குத்தான் வீண் சிரமம். தங்கை அதையும் இதையும் சொல்லி உங்களை திணற அடித்து மாடிக்கு வேறு அனுப்பிவிட்டாள் போல் இருக்கிறது என்றாள். அவன் சிரித்தான். மாடிக்கு போனதும் என்னை பொறுத்தவரை மிகவும் அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். வீணையில் மேதையான ஒரு இளைஞருடன் சில நிமிடங்கள் கழிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. நல்ல வீணை, நல்ல மேதை. அவள் அப்படி சலிப்புடன் கூறியது சம்பத்குமாரின் காதுகளுக்கு இன்பமாக இருந்தது. சற்று முன் வரை அவன் மனத்தில் பலவிதமான எண்ணங்கள் மூட்டம் போட்டிருந்தன. நாகமணி வெகு அக்கறையாக தங்கையிடம் அக்காவுக்கு காலில் கொட்டிய வெந்நீரை பற்றி விசாரித்தது அவனுக்கு என்னவோ போலிருந்தது. இந்த வீணை வாலிபனுக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவன் இவள் மேல் அக்கறை காட்டுவது ஏன் என்றெல்லாம் குழம்பிக் கொண்டிருந்தான். இவள் சலிப்புடன் சொல்வதை பார்த்தால் அவனை இவளுக்கு பிடிக்காதது மாதிரி இருக்கிறதே. மாடியில் பத்து நிமிடம் நான் இருந்தாலும் அந்த நேரத்தை மிக நன்றாக அனுபவித்தேன். அடடா, அவருக்குத்தான் என்ன ஞானம், என்ன திறமை என்றான் மேலும். யாமினிக்கு பொறுக்கவில்லை. அப்பா பகவத்கீதா மாதிரி இவனும் அந்த வீணைக்காரரின் துதி பாடுகிறவன் தானா? மேதையாக இருக்கலாம், ஆனால் அதற்காக கர்வம் இருக்க வேண்டுமா என்ன என்றாள் சூடாக. அவள் வீணைக்காரரை வெறுப்பாக பேச பேச அவன் காதுகளுக்கு இனிப்பாக இருந்தது. அதை மேலும் அனுபவிக்க விரும்பியவனாக, மேதைகளாக இருப்பவர்களுக்கு கட்டாயம் கர்வம் இருக்கத்தான் வேண்டும். இவருக்கு இருக்கும் வித்தைக்கு இவர் இவ்வளவு எளிமையாக இருக்கிறாரே என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
அந்த வீணைக்காரனை இவள் விரும்புகிறாளா என்பதை பார்ப்பதற்காக அவன் மேலும் மேலும் இப்படி சொல்லிக் கொண்டு போனான். ஆனால் யாமினிக்கோ, ச்சே, இவனும் அவன் துதிப்பாடுகிறவன் தானா என்று அவன் மேல் வெறுப்பு ஏற்பட்டது. கல்லூரியின் அருகே டாக்ஸி நிற்கும் வரை அவள் மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. இறங்கினாள். நன்றி என்று சுருக்கமாக கூறிவிட்டு கல்லூரியில் நுழைந்தாள். என்னோடு வெளியே மார்க்கெட்டிற்கு புறப்படுவதென்றால் உங்களுக்கு வேப்பங்காய்தான் என்று குற்றம் சாட்டினாள் ஸ்ரீதரின் மனைவி பாப்பா. கலகலப்பாக இல்லாமல் என்னவோ உம்மென்று இருக்கிறீர்களே. ஸ்கூட்டர் பின்னாடி என்னை உட்கார வைத்து போவதென்றால் உங்களுக்கு அவ்வளவு கசப்பு. உன்னை பற்றி நான் எந்த கவலையும் படவில்லை. இந்த நாகமணியை பற்றித்தான் கொஞ்சம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நேற்று பிற்பகல் அவனை பார்க்கவில்லையா? இன்று காலையில் ஆபீஸ் போகும்போது லாட்ஜுக்கு போயிருந்தேன். எரிச்சலாக இருந்தது பாப்பாவுக்கு. ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் சிநேகிதரை பார்க்காவிட்டால் இப்படி துடித்து போகிறீர்களே. பேசாமல் அவரையே நீங்கள் கல்யாணம் செய்து கொண்டிருக்கலாம். எப்போது பார்த்தாலும் அவரை பற்றியே நினைப்புதானா? கவலைப்படும்படி அந்த பச்சை குழந்தைக்கு என்ன நேர்ந்து விட்டது? கிரீச் என்று பிரேக்கை அழுத்தினான் ஸ்ரீதர். பின்னால் இருந்த பாப்பாவின் கையில் இருந்த காய் கூடையிலிருந்து கத்திரிக்காய்கள் சில வேகங்கள் எகிரி குதித்து கீழே உருண்டு ஓடின. நல்ல வேளை அவனை அவள் ஒரு கையில் பலமாக பிடித்திருந்ததால் தானோ அவளே உருளாமல் தப்பித்தாளோ. மோதி விடுவது போல வந்து பிரேக் போட்ட டாக்ஸிக்காரனை, என்ன சர்தார்ஜி, இவ்வளோ நேரம் என்னை கபர்ஸ்தானுக்கு அனுப்பியிருப்பாயே என்றான் ஸ்ரீதர். ஏண்டா மடையா இப்படி ராங் சைடில் வந்தாய் என்று கேட்காமல் என்னவோ அவனோடு கொஞ்சுகிறீர்களே. நீங்கள் தான் நாகமணி நினைவிலேயே ஸ்கூட்டர் ஓட்டி இவ்வளவு நேரம் பரலோகம் சேர்க்க தெரிந்தீர்கள் என்றால் எதிரே வந்தவனுக்கு என்ன நினைப்பாம் என்றாள் பாப்பா. அவள் இப்படி பொரிந்து கணவனை வரிந்து கட்ட சொல்லிக் கொண்டிருந்த போது டாக்ஸிக்குள்ளிருந்த பிரயாணி வெளியே எட்டி பார்த்தார். அடுத்த கணம் பாப்பா, அடடே சம்பத்து, நம்ம சம்பத்து என்று உற்சாகமாக கூவினாள். டாக்ஸியில் இருந்த சம்பத்குமார், அக்கா நீயா? அடடே, என்ன ஒரு அபூர்வமான சந்திப்பு. நான் உங்களைத்தான் தேடிட்டு வரேன். நீங்க என்ன ஜாகை மாற்றி விட்டீர்களா? உங்களை கண்டுபிடிப்பதற்காகத்தான் அலைந்து கொண்டிருக்கிறேன் என்றான். ஒரு ஜாகையா உன் அக்கா மாற்றியிருந்தால் கண்டுபிடித்திருப்பாய். அவள் போன வருடத்திலிருந்து இந்த வருட ஆரம்பம் வரை ஒன்பது ஜாகை அல்லவா மாற்றும்படி பண்ணிவிட்டாள். எந்த வீட்டுக்காரர்களாவது ஒத்து போனால்தானே. சொந்த வீட்டுக்காரனோடையே தகராறு, சிரித்தான் ஸ்ரீதர். சரி சரி, நடு ரோட்ல என்னை பற்றி உபன்யாசத்தை தொடங்க வேண்டாம் என்ற பாப்பா, சம்பத் டாக்ஸியே எங்கள் ஸ்கூட்டர் பின்னாடியே வர சொல் என்று சொல்லிவிட்டு, நீங்க இனிமேலாவது கொஞ்சம் சுய நினைவுடன் ஓட்டுங்கள் என்றாள். தன் ஒன்றுவிட்ட தம்பியை எதிர்பாராமல் சந்தித்ததில் அவளுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஸ்ரீதருக்கும் அது தெரிந்தது. தன் உறவுக்காரர்களை கண்டுவிட்டால் இவளுக்குத்தான் எத்தனை ஆனந்தம்.
மேகரா என்ற பஞ்சாபிக்கு சொந்தமான மூன்று மாடி கட்டிடத்தின் மேல் மாடியில் ஒரு போர்ஷனில் ஸ்ரீதர் தம்பதிகள் குடியிருந்தனர். சம்பத்து வாப்பா. சம்பத்து, உனக்கு காப்பி போடட்டுமா அல்லது ஓவல் கரைக்கட்டுமா? நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். சாயந்தர ட்ரெயினை பிடித்தாக வேண்டும். இந்த சின்ன பிரசன்ட்டை அக்காவிடம் மாமி கொடுத்து விடச் சொன்னார். சம்பத்குமார் கோட்டு பையிலிருந்து சிறிய பொட்டலம் ஒன்றை எடுத்து பாப்பாவிடம் தந்தான். உள்ளிருந்த வைர நெளியை பார்த்ததும் மகிழ்ச்சி அவளுக்கு தாளவில்லை. மாமி நிஜமாகவே வைர நெளியை அனுப்பிவிட்டாளே, நான் விளையாட்டுக்கு என்று நினைத்திருந்தேன். அதை திருப்பி திருப்பி பார்த்தவாறே, ஐயோ பாவம், அட்ரஸ் மாற்றியதை தெரிவிக்காமல் உன்னை ரொம்ப அலைய வைத்து விட்டேன் இல்லையா? வைர நெளிக்கு இப்போ என்ன அவசரம்? இதற்காக மாமி உன்னை சிரமப்படுத்தியிருக்க வேண்டாம். சிரமம் என்ன அக்கா இதுல? நான் இதற்கு மட்டும் வரவில்லை, நடன சபாபதி என்பவரை பார்க்க வந்தேன் என்றான் சம்பத்குமார். யாரது? நடன சபாபதியா? ஸ்ரீதரின் குரலில் ஆவல் தொனித்தது. சணல் கான்ட்ராக்டர் நடன சபாபதி என்பவரை பார்க்க வந்தேன் என்றான் சம்பத்குமார். தான் என்ன விஷயமாக பார்க்க வந்தேன் என்பதை சம்பத்குமார் தெரிவிக்க விரும்பாததால் பிசினஸ் விஷயமாக வந்தேன் என்றான். அட, நேற்று தான் அந்த மனிதரை பற்றி நான் கேள்விப்பட்டேன். இன்றைக்கு என்னடாவென்றால் நீ அவர் பெயரை சொல்லிக் கொண்டு வருகிறாய் என்ற ஸ்ரீதர், நாகமணி அங்கே தங்கியிருப்பானே, அவனை இவன் பார்த்திருப்பானா? கேட்டால் ஏதாவது விவரம் தெரியுமா என்று யோசித்தவன், நடன சபாபதி ஒரு மாதிரி ஆசாமி இல்லையா என்றான். ஒரு மாதிரி ஆசாமி என்றால் என்றான் சம்பத்குமார். அவரை பற்றி தெரிந்து கொள்ள அவனுக்கும் ஆவல் ஏற்பட்டது. அதாவது அவர் ஒரு வீணை பைத்தியம், இசை பைத்தியம், சில பேர் மாதிரி காசு பைத்தியமாக இல்லாமல் இருக்கிறாரே, அந்த வரையில் சந்தோஷப்பட வேண்டியதானே என்ற ஸ்ரீதர் மனைவியை பார்த்தான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.